ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு நியமனத்தை பற்றி அமைச்சர் ஒரு குறிப்பில் செய்தி குறிப்பில் குறிப்பிட்டிருக்காரு. அதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ இன்று பிஜிடிஆர்பியுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் வெளியிடப்படுமா, ஸோ இதை பற்றியும் இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ TET தேர்வை பற்றி பார்த்திங்கன்னா, தேர்வு எழுதுவோரின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தை தாண்டலாம் ஸோ அப்படின்ற ஒரு அறிவிப்பு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இன்றிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ மார்ச் பதினான்காம் தேதி முதல் வந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை ஏழு லட்சத்தை தாண்டலாம்ன்ட்டு ஒரு அறிவிப்பும் கொடுத்துருக்காரு. தகுதி தேர்வு பற்றிய செய்தியாளர்கள் சந்திப்பில் எண்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பணி வழங்க இயலாது என கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குறிப்பிட்டார். தகுதி தேர்வு சந்திப்பில் இது மாதிரி அவர் குறிப்பிட்டிருக்கு. ஒரு ஒரு பெரிய ஆச்சரியத்தையுமே அனைவரையுமே ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஸோ தேர்வு எழுதுற ஒரு எண்ணிக்கையும் அதிகமாகிட்டு ஆனால் பட் இப்போ திரும்ப திரும்ப பார்த்திங்கன்னா ஆல்ரெடி TET-ல் பாஸ் பண்ணவங்களே எண்பதாயிரத்து மேலே இருக்காங்க. ஸோ அவங்க அனைவருக்குமே பணி வழங்க இயலாது. ஸோ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி TET தேர்வு எழுதியவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தொடர் உண்ணாவிரதம் போராட்டமாக எடுத்தாங்க. அவங்களுடைய உண்ணாவிரதம் போராட்டமே அதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இப்போ ஒரு புது அறிவிப்பு அமைச்சர் அறிவிட்டிருக்காரு. இதையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி ஆழ்த்தியிருக்கு TET தேர்வர்களுக்கு. ஸோ பொறுத்து இருந்து நம்ம பார்க்கலாம் எவ்வளோ பேர் போஸ்டிங் போகிறாங்க, உண்மையான போஸ்டிங் எவ்வளோ இருக்குன்ற அனைத்து டீட்டெயிலுமே விரைவில் வெளியாகும் அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஜிடிஆர்பியுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் இன்று வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரை பார்த்திங்கன்னா வெளியிடுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. So response sheet, result, tentative keys மூணுமே ஒரே நேரத்தில் வெளியிடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. ஸோ நாளை மாலைக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா டென்டேட்டிவான கீஸு, ரெஸ்பான்ஸ் ஷீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு எல்லாமே பப்ளிஷ் பண்ணுறதுக்கு நாளை மாலைக்குள்ளே பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஒருவேளை எப்போ பப்ளிஷ் ஆனாலும், எப்போ லாகின் பேஜ் ஓப்பன் ஆனாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நம்ம சேனலில் தெரிவிக்கப்படும். ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மேலும் அடுத்த வீடியோவில் வேறொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. Thanks for வாட்சிங். Thank you.